அந்த குறுஞ்செய்தியை கண்டவுடன் இலக்கியாவின் இதயத்தில் பூகம்பமே வெடித்தது. விக்ரமின் தோளில் சாய்ந்திருந்தவள் இல்லை என்று கத்திக்கொண்டே வேகமாக எழுந்தாள். விக்ரமிற்கு என்ன நடந்தது என்று எதுவும் புரியவில்லை. அவன் இலக்கியாவிடம், இலக்கியா, உனக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டான். இலக்கியாவிற்கு கண்களில் கண்ணீர், கைகளில் நடுக்கம், வார்த்தைகள் வெளிவரவில்லை. உலகமே முடிந்து விட்டது போல் தோன்றியது. அவள் அந்த குறுஞ்செய்தியை அப்படியே விக்ரமிற்கு காண்பித்தாள். விக்ரமிற்கு ஒரு நொடி சுவாசிக்க முடியவில்லை. பின்பு சற்று நிதானத்திற்கு வந்தவனாய், இலக்கியா, கொஞ்சம் பொறுமையாக இரு. இந்த குறுஞ்செய்தியில் உள்ள தகவல் உண்மையா பொய்யா என்று நமக்கு தெரியாது. எதுவா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம். கொஞ்சம் அமைதியாக இரு என்று கூறினான். இலக்கியா உதடுகள் நடுங்க, விக்ரம், ஒருவேளை உண்மையாக இருந்தால் என்று கேட்டாள். விக்ரம் மெதுவான புன்னகையை உதிர்த்தான். உனது விருப்பம் இலக்கியா, நாளைக்கு சந்திப்போம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். பின்பு ஒரு நொடி திரும்பி பார்த்தான். திரும்பி அவளிடம் வந்தவன், இலக்கியா, இது உனது வாழ்க்கை. உன் மனது என்ன சொல்கிறதோ அதை கேள். இப்பொழுது வா, நானே உன்னை வீட்டிற்கு கொண்டு விடுகிறேன். அவன் அவளை வீட்டிற்கு கொண்டு விட்டுவிட்டு கிளம்பினான். அவள் ஜன்னல் வழியாக விக்ரமை பார்த்தபடி நின்றிருந்தாள். தனது புன்னகையை மறந்து கண்ணீரை மறைத்து திரும்பி பார்க்காமல் சென்ற விக்ரமை பார்த்தவுடன் அவளுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அன்று இரவு அவள் நிம்மதியாக உறங்க முடியவில்லை. விதி அவளுக்கு செய்த சதியை நினைத்து இயற்கையும் தன் உறக்கத்தை மறந்து கோர தாண்டவம் ஆடியது. மீண்டும் அவள் வாழ்க்கையில் பெரும் மழையை கண்டாள். அந்த இரவு சூறாவளி காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இடி முழக்கங்கள் அனைவரையும் அச்சத்தில் ஆழ்த்தியது. ஆனால் இலக்கியாவிற்கோ அந்த இடிமுழக்கங்களின் சத்தங்கள் தனது இதய துடிப்பின் சத்தத்தை விட குறைவாக ஒலிப்பது போலவே தோன்றியது. மீண்டும் அதே எண்ணிலிருந்து குறுஞ்செய்தி: நாளை காலை உனக்காக ஆலமரத்தடியில் காத்திருப்பேன். இலக்கியாவின் மனம் ஓரளவிற்கு நம்ப ஆரம்பித்தது, நாளை நிச்சயம் ஆரியன் வருவான் என்று. ஒவ்வொரு நொடியும் ஒரு யுகமாய் இருந்தது அவளுக்கு. மறுபுறம் விக்ரம் உறக்கம் வராமல் தவித்து கொண்டிருந்தான். இருவரும் உறங்கவில்லை. உறக்கம் இல்லாமலே அன்றைய இரவு முடிந்து பொழுது விடிந்தது.
அதிகப்படியான மழை. மழை சிறிதும் குறையவில்லை. கல்லூரிக்கு விடுமுறை விடப்பட்டது. கல்லூரி வளாகம் வெறிச்சோடியது. இலக்கியா மழையையும் பொருட்படுத்தாமல் கல்லூரி ஆலமரத்தடியில் வந்து சேர்ந்தாள். அவளுக்கு முன்பே அங்கு ஒருவன் கொட்டும் மழையில் நனைந்தபடி நின்றிருந்தான். விக்ரம்தான் அது. அவனின் கண்ணீர் துளிகள் மழை துளிகளில் கரைந்து போயிருந்தது. திடீரென்று ஒரு பைக் சத்தம். சத்தம் வந்த திசையை நோக்கி இருவரும் திரும்பினர். விக்ரமிற்கு அவன் யார் என்று தெரியவில்லை. இலக்கியாவின் விழிகள் விரிந்து உதடுகள் சொல்லியது, ஆரியன். ஆம், அதே முகம், அதே பழைய நிழல். தலை சுற்றியது அவளுக்கு. தன்னை அறியாமல் ஒருபடி முன்னே நகர்ந்தாள். எத்தனையோ நாட்கள் அவன் புன்னகையை ரசித்த அவளால் இன்று அவன் சிரிப்பை ரசிக்க முடியவில்லை. விக்ரம் அவளிடம், என்ன நடந்தாலும் சரி, நீ உனக்கு உண்மையாக இரு. உன் வாழ்க்கை இலக்கியா. உனது முடிவு உனது வாழ்வை எப்போதும் மகிழ்ச்சியாக வைப்பதாக அமைய வேண்டும் என்று கூறினான். ஆரியன் அவளை நெருங்கி வந்தான். அந்த மூவரும் அந்த மரத்தடியில் நின்றனர். மூன்று ஆன்மாக்கள், மூன்று காலங்கள். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் சந்தித்து கொண்டன. ஆரியன் இலக்கியாவிடம், இலக்கியா, நான் இத்தனை வருடங்கள் நினைவின்றி இருந்தேன். நினைவு திரும்பியதும் எனக்கு முதலில் நினைவில் வந்த வார்த்தை நிழலாயிருப்பேன் என்பதுதான். நீதான் எனக்கு முதல் முதலில் நினைவிற்கு வந்தாய். நான் எப்போதும் உன்னை விட்டு நீங்காத நிழல் இலக்கியா. ஆரியன் கூறி முடிப்பதற்குள் இலக்கியா கண்ணீர் நிறைந்த கண்களுடன் அவனிடம், ஆம், நீ எப்போதும் என் நிழல் என உணர்ந்து கொண்டேன். ஆனால் வாழ்க்கைக்கு வெறும் நிழல் மட்டும் போதாது, நிஜமான ஒன்று தேவை என்று கூறினாள். ஆரியனுக்கு எதுவும் புரியவில்லை. தன்னை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி அணைப்பாள் என்று எதிர்பார்த்த ஆரியனின் விழிகள் ஏமாற்றத்தால் நிறைந்தன. அவளின் வார்த்தைகள் அவனுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இலக்கியா அவனிடம் கூறினாள், ஆரியன், நீ இல்லாத இந்த 2 வருடங்களில் நான் வாழ்வதற்கு மிகவும் கஷ்டப்பட்டேன். உயிரை பிரிந்த உடல் போல இந்த உலகில் நான் வாழ்ந்தேன். ஆனால் நடக்கும் அனைத்திற்கும் ஏதோ காரணம் இருக்கும். நிழலை பிரிந்து தவித்த நான் ஒரு நாள் நிஜத்தை சந்தித்தேன். அந்த நிஜம்தான் விக்ரம். நீ இல்லாத இந்த உலகில் நீ இல்லை என்று நான் வாழ பழகிவிட்டேன். ஆனால் நான் இருக்கிறேன் என்று தெரிந்தும் சேர்ந்து வாழ முடியாத வலியை விக்ரமிற்கு கொடுக்க விரும்பவில்லை.
அனைத்தையும் சொல்லி முடித்து அவள் கண்ணீர் சிந்தினாள். இதுவரை சிரிப்பை மட்டுமே உதிர்த்த ஆரியனின் உதடுகள் முதன்முறையாக சிரிக்க மறந்தது. இருவரது உரையாடலில் மௌனம் நுழைந்தது. மௌனத்தில் விக்ரம் அவளுக்கு அருகில் இருந்ததை உணர்ந்தான். அவனுடைய கைத்துணை அவளது பக்கத்தில் வலுவாக இருந்தது. இலக்கியா ஆரியனிடம் சொன்னாள், நீ எனக்கு காதலிக்க கற்றுக் கொடுத்தாய். ஆனால் விக்ரம் எனக்கு வாழ கற்றுக் கொடுத்திருக்கிறான். ஆரியன் அமைதியாக இருவரையும் நோக்கினான். எதையோ யோசித்தவன் சற்று தள்ளி நின்று ஒரு காகிதத்தில் ஏதோ எழுத ஆரம்பித்தான். எழுதி முடித்தவன் அதை இலக்கியாவின் கைகளில் திணித்தான். அவன் அவளிடம், மீண்டும் ஒரு நாள் மழை பொழியும் வேளையில் நீ இந்த காகிதத்தை பிரித்து படி என்றான். அவள் அந்த காகிதத்தை பெற்றுக்கொண்டாள். அந்த நேரத்தில் விக்ரம் அங்கே வந்தான். மழை இன்னும் பெய்து கொண்டிருந்தது. விக்ரம் எதுவும் சொல்லவில்லை. அவர்களை பார்த்தான். ஆரியன் அவனை நோக்கி சிரித்தான். நீ அவளுக்காக செய்ததை நான் செய்ய முடியாது விக்ரம். அவளுக்கு நீ நிஜம். விக்ரம் ஒரு நிமிடம் நெருங்கி அவனது கையை பிடித்தான். உன்னுடைய இடம் அவளது இதயத்திலிருந்து யாரும் எடுக்க முடியாது ஆரியன். நான் வெறும் எதிர்காலம்தான். நீ அவளது நினைவுகளில் எப்போதும் இருப்பாய். மழை தன் இசையை நிறுத்தவில்லை. ஆரியன் மெதுவாக பின்தள்ளி போனான். அவன் பைக் மீது ஏறி கல்லூரி வாயிலை அடைந்தான். அவனது பின்புறம் வழிந்த மழைத்துளிகளில் அவனது சாயல் மெதுவாக மறைந்தது. கல்லூரி முடிந்தது. விக்ரம் மற்றும் இலக்கியா இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். அன்று ஒரு நாள் மீண்டும் மழை பொழிந்தது. அவள் கையில் ஒரு சிறிய காகிதம். அது ஆரியன் அவளுக்கு கடைசியாக கொடுத்த கடிதம். அவள் அதை இன்னும் திறக்கவில்லை. இன்றுதான் திறந்தாள். அதில், நீ ஒரு நாள் மீண்டும் மழையில் நனைந்தபோது சிரித்தால் அதுதான் எனக்கான வெற்றி. நீ சிரிச்சா நான் உயிரோட இருப்பேன் என்று எழுதியிருந்தது. அவள் காகிதத்தை மடித்து அவனது பெயரை மெதுவாக சொன்னாள், ஆரியன். அதற்குள் விக்ரம் அவளது தோளில் கையை வைத்தான். அவன் சொன்னதை நீ நிறைவேற்றிட்ட. நீ சிரிக்கிற. அவள் சிரித்தாள். ஆனாலும் கண்களில் கண்ணீர். மழை இன்னும் பெய்தது. இந்த மழை ஒரு முடிவு அல்ல, அவர்கள் அன்பான வாழ்க்கையின் ஒரு தொடக்கம்.